கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும். சங்கீதங்களின் புஸ்தகம் 66ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரன் எழுதும்போது தேவனுடைய செய்கைகளை நீங்க வந்து தான் பார்க்கணும். அவர் எப்படிலாம் செய்திருக்கிறார் என்பதை அவரை அறிந்து கொண்டு அவரை நேசித்து அவர் மேல விசுவாசம் வச்சா அவர் செய்கைகளை நீங்க பார்க்கலாம். இல்லை என்றால் இன்னொன்று, அவர் மனுபுத்திரத்தில் நடப்பின் கிரியையில் பயங்கரமா, இது வரைக்கும் யாருமே செய்யாத காரியங்களை அவர் செய்வாராம். மனிதனை வைத்து மனிதனுக்கு செய்யக்கூடிய ஒரு வல்லமையுள்ள தேவன். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கடலை உலர்ந்த தரையாக மாற்றினவர். அப்போ அப்படிப்பட்ட ஒரு வல்லமையான தெய்வம், அவரை நீங்க வந்து தான் பார்க்கணும். இங்க இருந்தே நீங்க விசுவாசிக்க முடியாது. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய எப்படி செய்திருக்கிறார் என்று அந்தந்த காரியத்திலே நாம் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நம்ம அவரை விசுவாசிப்போம். அதனால நீங்க வந்து பாருங்க அப்படி சொல்றார். நீ வந்து பாருங்க அவர் எப்படி செய்திருக்கிறார். சும்மா சாதாரணமாக இந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்படவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து சாதாரணமாக அந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்படவில்லை. அவர் ஒவ்வொரு தீர்க்க தரிசனத்துல செய்த காரியம், ஒவ்வொரு ராஜாக்களுக்கு செய்த காரியம், சீஷர்கள் மத்தியில செய்த காரியம், தேவனுடைய பிள்ளைகளை பயங்கரமானவர், பயங்கரமானவர். இது வரைக்கும் யாருமே அப்படி செய்ய மாட்டாங்க. இது வரைக்கும் யாருமே அப்படி செஞ்சதில்லை. அவர் தான், அவருக்கு மீறி யாரும் செய்யவும் முடியாது தேவனுடைய பிள்ளைகளே. அதனாலதான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் வளர்ந்து பெறுகிறார்கள். ஏன்னா கிறிஸ்து ஒருவனுக்குள்ள இருந்தா அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்துவிடும். அவன் மனம் திரும்பிடுவான், ரட்சிக்கப்பட்டுருவான், பரலோக ராஜ்யத்தை அடைஞ்சிருவான். அவன் ஏதோ அவன் பொக்கிஷமா பார்க்கிறான் இயேசு கிறிஸ்துவை. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனால இயேசு கிறிஸ்துடைய செய்கைகளை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் அவரிடத்துல வர வேண்டும், வந்து பார்க்கணும் அவர் எப்படிப்பட்டவர், அழகுள்ளவர், சமாதான பிரபு, சந்தோஷத்தின் ராஜா, சேனைகளின் கர்த்தர். அப்படி வந்து பார்க்கணும். அவருடைய ஊழியக்காரர்கள், அவருடைய மனுபுத்திரர்கள், அதாவது மனுஷனுக்கு அவர் செய்த, அதனாலதான் இன்னைக்கு நிறைய சாட்சிகள் எழும்பி வருகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, இதெல்லாம் நடக்குமா? கர்த்தர் இருந்தா நடக்கும், உங்களுக்கு நடக்கும். இது கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் பயப்படாதீங்க. உங்களுக்கும் அவர் பயங்கரமா கிரியை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். கிரியை என்றால் செயல்பாடு, செயல்படுகிறவர். நான் சொல்லுவேன் அடிக்கடி, என் ஆண்டவர் செயல்படுகிறவர். கேட்டுட்டு நம்ம ஏதோ ஒரு ஒண்ணு கேட்காத ஆளுகிட்ட சொல்ல பிரியமானவர்களே, உயிரோடு இருந்து நம்ம பிரச்சனை கேட்கிற தெய்வத்திட்ட நம்ம பேசுறோம். அவர் மறுபடி பேசுகிறவர், நமக்கு உதவி செய்கிறவர். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிற அந்த காலை நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைய ஆசீர்வதியும். இன்றைய வேத வசனத்தை கேட்கிற பிள்ளைகள் மேலே தெய்வ பிரசன்னம் இருக்கட்டும். ஆசீர்வதி இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.